வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு மூணு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக இப்போ ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. அந்த வீடியோவை ஷேர் பண்ணி rahul gandhi அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. என்ன வீடியோ, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் டே அப்படிங்கிறது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி இருக்காங்களே, அவங்க நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை அடாப்ட் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஆறா எழுபத்தி ஐந்து வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. நேற்று பார்லிமெண்ட்ல அதற்காக ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனுடைய ஹெட் யாரு, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாங்க. ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகத்துடைய ஆணிவேர் என்ன, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இவங்க தான் ஜனநாயகத்துடைய ஆணிவேர். ஆளுங்கட்சி யாரு, பாஜக. அதனுடைய பிரசிடென்ட் ஜே பி நட்டா அவர்கள் அந்த ஸ்டேஜில் இருந்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த ஸ்டேஜில் இருந்தார். எதிர்கட்சியுடைய எதிர்கட்சி congress, காங்கிரஸுடைய பிரசிடென்ட் மல்லிகார்ஜுனா கார்கே அவர் ஸ்டேஜில் இருந்தார். எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள், லோக்சபாவுடைய எதிர்கட்சி தலைவர், அவரும் ஸ்டேஜில் இருந்தாருங்க. அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா திரௌபதி முர்மு அவர்கள் வணக்கம் வைக்கும்போது rahul gandhi அவர்கள் வணக்கம் வைக்காம போயிட்டாரு. இதுதான் குடியரசுத் தலைவருக்கு மக்களவையுடைய எதிர்கட்சி தலைவர் கொடுக்கக்கூடிய மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. எதுக்காக rahul gandhi அவர்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வணக்கம் வைக்காம போனாரு? மல்லிகார்ஜுனா கார்கே வணக்கம் வைக்கிறாரு, ராகுல் காந்தியும் பக்கத்துல நின்று வணக்கம் வைக்கிறதுல என்ன இஷ்யூ அவருக்கு, அவர் பாட்டுக்கும் போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்ப congress பாஜக இடையே இந்த வீடியோவுக்கு பின்னணியில பெரிய டிபேட் வந்து நடக்குது. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம், அமெரிக்காவுடைய அடுத்த அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து செலக்ட் ஆயிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் இப்ப என்ன டிசிஷன் தெரியுமா எடுத்திருக்காரு? ரெண்டு நாடுகளுக்கு வரியை உயர்த்த, இரண்டு நாடுகளிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு வரியை உயர்த்த டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அது என்னப்பா இரண்டு நாடுகள் அப்படின்னா, ஒன்று கனடா. கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய எல்லா ப்ராடக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய டேரிஃபை இருபத்தி ஐந்து சதவீதமாக நிர்ணயம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் வரி. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சீனாலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான டேரிஃபை அடிஷ்னலாக ஒரு பத்து பர்சன்டேஜ் உயர்த்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்போ கனடாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத டேக்ஸு, சீனாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு அடிஷ்னலாக இப்போ இருக்கிறத விட அடிஷ்னலாக பத்து பர்சன்டேஜ் டேக்ஸ் விதிக்கப்படும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவுடைய அதிபராக பதவி ஏற்கக்கூடிய டே ஒன்ல இருந்தே இது அமலுக்கு வரும் அப்படின்னு இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், கங்குவா படம் அல்ட்ரா டிசாஸ்டர் ஆனிச்சு. இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பயங்கரமான ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் அந்த படம் வந்து மாறுனுச்சு. அதன் பின்னணியில பார்த்தீங்கன்னா பாஜகலாம் கடுமையாக அந்த படத்தை டார்கெட் பண்ணி விமர்சனம் பண்ணாங்க. ஏன்னா ஜோதிகா அவர்கள் ஒரு முறை கோவில் உண்டியல்ல காசெல்லாம் போடுறீங்க, கோவிலுக்கு அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஸ்கூலுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் உண்டியல்ல காசு போடுறது, உண்டியல்ல பணம் போடுறது, இது குறித்தெல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. அது ஹிந்து மக்கள் மத்தியில் பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. பாஜக அப்பவே கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. இதை நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் surya ஜெய்பீம் படத்துல அந்த சில குறியீடுகள்லாம் கடுமையான பேசு பொருளாக வந்து மாறுனுச்சு. திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ற மாதிரி மத்திய அரசாங்கத்தை கடுமையாக எதிர்த்து மத்திய அரசாங்கத்துடைய எல்லா திட்டங்களையும் கடுமையாக எதிர்த்தாரு surya, கார்த்தியெல்லாம். இப்போ இதுதான் நேரம், பேட்டை பாயிறதுக்கான நேரம் அப்படிங்கிற மாதிரி பாஜக அதிரடியாக போட்டு கங்குவா படத்தை துவம்சம் பண்ணாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த கங்குவா படம் ஃபிளாப் ஆன பிறகு அடுத்தடுத்து surya அவர்கள் மற்றும் ஜோதிகா அவர்கள் கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்யறதை நம்ம அதிகமாக பார்க்க முடியுது. அந்த புகைப்படங்கள்லாம் வைரலாக ஷேர் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பத்திரிகை கூட என்ன தலைப்பு போட்டிருக்காங்கன்னா, கங்குவா பட தோல்வியால் ரொம்ப மன உளைச்சல்ல வந்து surya கோவில் கோவிலாக செல்லும் ஜோதிகா அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு சில பத்திரிகைகள்லாம் செய்திகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை அடுத்து இருக்கக்கூடிய சோளிங்கர்ல இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் ஆலயத்துக்கு surya அவர்கள் போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாரு. இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கொல்லூர் மூகாம்பிகை கோவில் இருக்குல்ல, அந்த கோவில்ல surya அவர்களும் ஜோதிகா அவர்களும் சுவாமி தரிசனம் மேற்கொண்டாங்க. நேத்து ஜோதிகா அவர்கள் திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் மேற்கொண்டிருக்காங்க. இன்னைக்கு சூர்யாவுடைய அடுத்த படம் இருக்கு பாத்தீங்களா, அடுத்த படத்துடைய பூஜை எங்க தெரியுமா நடந்திருக்கு, எங்க ஸ்டார்ட் ஆயிருக்கு தெரியுமா? பொள்ளாச்சியில மாசாணியம்மன் கோவில் இருக்குல்ல, அந்த கோவில்ல சூர்யாவுடைய அடுத்த படத்துக்கான பூஜை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். surya மாசாணியம்மன் கோவிலுக்கு போய் அந்த பட பூஜையில வந்து கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன பதிவு போடுறாங்கன்னா, யாரு மேலேயும் எங்களுக்கு தனிப்பட்ட வகையில விருப்பு வெறுப்பெல்லாம் வந்து கிடையாது, யார் படம்னாலும் நாங்கள் வந்து பார்ப்போம். ஆனா நடிகர்கள் ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்பாக ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்கோங்க. நியூட்ரலா இருக்கணும் அப்படின்னா யார் ஆட்சியில இருந்தாலும் தப்பு அப்படின்னா தப்புன்னு சொல்லணும். ஆனா நியூட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்கு சார்பாக நடந்துக்கிட்டு தேவையில்லாம கோவில்கள் குறித்தெல்லாம் வந்து கருத்து தெரிவிச்சா இப்படிதான் கடுமையாக எதிர்க்க எதிர்க்க செய்வோம். இனிமேலாவது சரியா இருங்க, எந்த ஒரு மதத்துடைய சென்டிமெண்ட்டையும் ஹர்ட் பண்ணாம பாலிடிக்ஸ்குள்ள வராம நடிகர்களுடைய வேலை நடிங்க, நடிக்கிறீங்க நாங்க பாக்குறோம், அதோட நிப்பாட்டிக்கோங்க. என்னமோ புரட்சி பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல கவர்மெண்டுடைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து திட்டுறது இதெல்லாம் வந்து இனிமேல் தவிர்த்துக்கோங்க, அதுதான் ஃபியூச்சர்ல உங்க படத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.